Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா பயங்கரமான ஒரு கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கிறேன். ஒரு மிகப்பெரிய தவறு நடக்கப் போகின்றது. நான் உடனே இவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கு ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எந்த தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் பொழுதே நிச்சயமாக என் குழந்தை நீ அது என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் சாயப்பா ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைத்திருக்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவர்களால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தை சார்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இவர்கள் இப்பொழுது கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். யாரிடமிருந்து தப்பினாலும் இந்த சாயப்பாவிடமிருந்து இவர்களால் தப்பிக்க முடியுமா? இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுக்கத்தானே வேண்டும். இல்லையென்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கைத்தான் சீரழிந்து போய் நிற்குமே தவிர அவர்கள் அங்கே நன்றாகத்தான் சுற்றி திரிவார்கள். ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது என்றால் அந்த இடத்திலிருந்து முதலில் விலகி நிற்பதுதான் நல்லது. சாயப்பா எங்கிருந்து வருகிறது என்று தானே எனக்கு தெரியவில்லை. அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேன் என்று சொல்கின்றேன். நீ சொல்கிறாய் அல்லவா, இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்ததனால் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை, இனிமேலாவது உன் வாழ்க்கையின் மீது சற்று கவனம் உனக்கு அதிகமாக இருக்கட்டும். ஏனென்றால் வேண்டுமென்றே உன்னை பதம் பார்க்க நினைத்தவர்கள் உன் கண்ணீரை கண்டு அதில் சந்தோஷம் அடைந்தவர்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் மட்டுமே அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் இதை நீ இனிமேலும் அனுமதிக்க கூடாது. அப்படியானால் இவர்களுக்கு கொடுத்த இடம் எல்லாம் போதும். இவர்களின் அழிவு காலத்தை நான் தொடங்கி வைக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பினை வழங்குவதோ அல்லது இவர்கள் பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளோ இந்த சாய்பாபாவின் முன்னிலையில் இருக்கக்கூடாது. தவறு செய்கின்றவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்குரியவன். தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகள் இங்கு நடக்கிறது என்றால் நான் தான் தெய்வம் என்று சொல்லி மற்றவர்களின் மனதில் மற்றவர்களின் மனதில் பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். தெய்வம் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்ணீர் விட வைப்பதும் கிடையாது. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஒருவரை வருத்த வைப்பது கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டுமே தெய்வம் எடுத்துச் சொல்லும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, தெய்வத்திற்கு தனக்கு வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பாகுபாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் என்று தான் அர்த்தம். ஆனால் என் குழந்தையே, இங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல புரியும். தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்டவர்கள், அதாவது அவர்களே ஏதாவது வம்பில் இழுத்து விடுவது போன்று அதை செய் என்று சொல்வதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு ஒரு பொழுதுமே தன் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. எல்லோரையுமே தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் உணர்வார்கள். அதுபோல் அவர்களை தொடும்பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர ஒரு பொழுதும் ஒருவரின் முகத்தை பார்த்து இவர் நேற்று அந்த பிரச்சனையில் இருந்தார், இவருக்கு வாழ்க்கையில் இது இருக்கிறது என்று சொந்த கதையையும் சோக கதையையும் நினைத்து அவர்களுக்கு குறி சொல்லி கொண்டிருக்க மாட்டார்கள். அதனால் இதுவெல்லாம் உண்மையல்ல. தெய்வத்தின் வேடம் போட்டு உன்னை அதை செய் என்று யாரும் சொல்கிறார்கள் என்றால் ஒருபொழுதும் அதனை என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உன்னுடைய வசதிக்கு தகுந்தது போல உன்னால் செய்ய முடியும் என்றால் மட்டும்தான் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதும் உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் செய்யச் சொல்வார்கள். உன்னால் முடியாத காரியம் என்று தெரிந்த பிறகும் உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் ஒரு பொழுதும் நினைப்பது கிடையாது என்பதனை என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களுமே தொடர்கதையாக இல்லை. ஏனென்றால் இப்பொழுது சில காலமாகத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலேயே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார். தெய்வம் இதை செய்துவிட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வகையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது இது போன்று தன்னைத்தானே தெய்வம் என்று சொல்லிக்கொண்டும் தான் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன், உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற செயல். இந்த நேரத்தில் உன் சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றெல்லாம் என் குழந்தையின் மனதை நீ காயப்படுத்திய இவர்களை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுகின்றவர்களுக்கு அழிவு காலம் வெகு விரைவில் எல்லாம் நிச்சயமாக வரும். இது முடிந்த பிறகு நீயே சிந்தித்துப்பார், சாயப்பா நமக்கு இந்த வார்த்தைகளை சொன்னாரே என்று. என் குழந்தை சாமி வந்து ஆடுகின்றவர்களின் குடும்பம் எத்தனை பேரின் குடும்பம் இப்பொழுது எப்படியெல்லாம் இருக்கிறது என்று சற்று கவனித்து பாரேன். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கான அர்த்தம் உனக்கு புரியும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மன வலிமை வேண்டும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலத்தான் நாம் நடந்து கொள்ள முடியும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. அதற்கு ஏற்றது போல நாமும் உண்மையாக இருக்க வேண்டும். இதனால் பேரும் புகழும் கிடைக்கும், அடுத்தவர்கள் நம்மை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொல்லி இது போன்ற செயல்களை யாருமே செய்யக்கூடாது. நாளை அது அவர்களுக்கே வினையாக சென்று முடியும். இப்படியாக உனக்கு மனதிற்குள் கஷ்டப்படியான விஷயங்களை சொல்லி உன்னை நான் எதற்காக இந்த இன்று கோவிலுக்கு சென்றோம், எதற்காக தெய்வத்திடம் வாக்கு கேட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட வைக்கின்ற ஒரு நிலை உருவாக்க பயங்கரமான திட்டத்தை தீட்டி உன் வாழ்க்கையில் அதை செயல்படுத்த நினைத்த இவர்களைத்தான் இந்த சாயப்பா உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றேன். தெய்வம் ஒரு பொழுதும் உன்னை சங்கடப்படுத்தாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னதியில் நின்று யாரும் உன் மனது நோகும்படி இதையாவது சொல்கிறார் என்றால் அதற்காக ஒரு பொழுதும் நீ வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும். உன் தெய்வம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதற்கான தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைக்கக்கூடாது. நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றால் உண்மையாக தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்பொழுதும் தன் உயிராக மதித்து எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனதும் நோகும்படியும் பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்து தனக்கு இல்லை என்றால் கூட அதை இன்னொருவருக்கு கொடுத்து இப்படி அடுத்தவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற அவர்களையெல்லாம் என்ன சொல்ல முடியும்? நான் ஒரு விஷயத்தை உனக்கு இப்போது சொல்கிறேன் என்றால் நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.